எங்கடா ஐயானே எங்க? டே 2. அப்போ இன்னைக்கு எவ்வளோ தூரம் நடக்கிறோம்? நேற்று ஒரு 35 37 கிலோமீட்டர் நடந்தோம். இன்னைக்கு எத்தனை கிலோமீட்டர் நடக்கிறோம்னு தெரியலை. நடப்போம், முடிஞ்ச அளவுக்கு நம்ம நடப்போம்.
இங்கே தான் சாப்பிட்டோம் காலையில் ஒரு வீட்டில். அது வந்து வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அதுக்கப்புறமா மறுபடியும் எல்லாத்தையும் இதை வீடியோ எடுத்தேன். நல்லா இருந்துச்சு சாப்பாடு. சாப்பிட்டு எழுந்திரிச்சாச்சு. நம்ம நண்பர்.
குளிச்சாச்சு. அந்த வெளியில அவ்வளோதான் குளித்தோம். இந்த அருண் தலை துவட்டிக்கிட்டு இருக்கான். போயிட்டு நீ பட்டையெல்லாம் போட்டு நடக்க வேணும்.
மணி இப்போ சரியாக 2 மணி ஆகுது. ஒரு 3 மணி போல் தான் எழுந்திரிச்சு நடக்கணும்.
ஆ
அப்பாடிங்க.
ஆ சரி சரி
சரியா? விஜயானண்ட சொல்லுங்க, காலையில ஸ்கூல் கூட்டிட்டு போக சொல்லி.
சரி சரி, அவருக்கு தெரியும்.
மதியம் கூட நான் போயிருவேன், காலையில மட்டும்.
ஆ சரி சரி.
இவரு அந்த டைம் பாஸ் கார் இருக்காருல்ல, பத்திரிக்கை வச்சிருக்காரு, என்ன செய்ய?
எப்போ?
புதன்கிழமை.
புதன்கிழமையா?
3 கல்யாணம் புதன்கிழமை.
அப்படியா? சரி, நான் அதை பார்த்துக்கிறேன். நீ போக முடியாதுல்ல. ஆ நான் போய் நான் பார்த்துக்கிறேன்.
இல்ல பயலுக்கு யாரும் போவாங்களா?
சங்கர்கிட்ட கூட நான் கொடுத்துக்கிறேன் போனானா.
நான் சுபாமாவுக்கு எவ்வளவு வைக்க? ரேவந்த் அண்ணே
501 வை.
501 போதுமா?
போதும் போதும்.
அங்க
எங்கள் எல்லாத்துக்குமே 501 தான், அதுக்கு மேலே இல்லை.
ஆ?
இப்போ தான் குளிச்சிருக்கேன். இந்த மணி இப்போயே மணி எத்தனை மணின்னா 5 மணி ஆயிடுச்சு. இன்னைக்கு அப்புறம் போயிட்டு இன்னைக்கு ரெஸ்ட் எடுக்கணும். மழை வேறு தூருது, பார்ப்போம்.
கிளம்பிட்டோம், நடந்துக்கிட்டு இருக்கோம். மழை வேற பெய்யுது. அருண் உன்னோட கருத்து என்ன?
அந்த இடத்துல டீ கொடுக்குறாங்க, டீ வாங்க போகிறோம்.
ஒரு வழியாக ரயில்வே என்னது டிஎன்எஃப் ஸ்டேஷனில் தான் படுத்திருக்கோம். அருண் தைலம் தேய்ச்சிக்கிட்டு இருக்கான். அடுத்து நான் வேற தேய்க்கணும்.
அருண், உங்கள் ஒப்பீனியன், நாளைக்கு எத்தனை மணிக்கு நடக்கிறோம்?
நாளைக்கு சரியா 1 மணிக்கு நடக்கிறோம்.
1 மணிக்கு உங்கள் அப்பா தான் நடப்பார்.
காலையில் எப்படியும் ஒரு 3 மணி ஆயிரும் நடக்கிறதுக்கு.
2 மணிக்கெல்லாம் நடந்துருவோம்.
2 மணிக்கெலாம் நடந்துருவோம். 2 மணிக்கு நடக்கிறோம்.
இவன் தைலம் தேய்ச்சிக்கிட்டு இருக்கான்.
சாப்பிட்டோம். அங்கே வந்து சாப்பாடு வந்து நீ மறுபடியும் இன்னொரு சாப்பாடு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு சாப்பாடு போடுவாங்க, அதை வேற சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு படுக்க போகிறோம். சரி பார்ப்போம் நெக்ஸ்ட் விலாகில். பாய்.